நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம Siragadikka Aasai சீரியலில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி தான் நடந்த சம்பவங்கள்லாம் இருந்தது அப்படின்றத சொல்லியே ஆகணும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கோவில் எபிசோடு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அருண், இன்னொரு பக்கம் நம்ம முருகன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தங்களோட காதலுக்கான ரிசல்ட் என்ன அப்படின்றதுல தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்போ முருகன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடியே போகிறாரு. யாரு? வித்யா பின்னாடியே போறாரு. ஏம்மா பதில் சொல்லுமா, பதில் சொல்லுமா, பதில் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வித்யா கிட்ட மீனா என்ன சொன்னாங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அலைய விடுங்க, அதுக்கப்புறம் நீங்க எதுனாலும் பேசி முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த விஷயத்தை தான் இங்கே வந்து வித்யா அப்ளை பண்றாங்க. எங்க கொஞ்சம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் யோசிச்சுக்கிறேன், நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அதே நேரத்தில் தான் சீதா அவங்க பக்கத்துல தான் இருக்காங்க. அண்ட் என்ன அப்படின்னா ஒளிஞ்சிருக்காங்க, இவங்க கண்ணில் பற்றக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தா கண்டிப்பாக ரோகிணிகிட்ட போய் சொல்லுவாங்க, ரோகிணி வந்து உன் தங்கச்சி இப்படி யாரு கூடயோ கோயில்னு பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றது சீதாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால சீதா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இதே டெக்னிக்கை தான் சீதா வந்து அருண்குமார்ட்ட அப்ளை பண்றாங்க. சீதா என்ன சொல்றாங்க அப்படின்னா அருண்குமார்ட்ட, இவங்க வந்து போனதுக்கு அப்புறம் அர்ச்சனை தட்டெல்லாம் வாங்கிட்டு போய் நான் வந்துட்டேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யாரு பேருக்கு அர்ச்சனை அப்படின்ற மாதிரி பூசாரி கேட்குறாங்க. சாமி பேருக்கே பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு அர்ச்சனைக்கு எல்லாரும் தயாராயிட்டாங்க. அப்போ அருண்குமார் கேட்குறாரு, எங்க நான் உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பதில் சொன்னேன், நீங்க பதிலுக்கு எந்த பதிலும் சொல்லலையே, என்ன விஷயம், எனக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ சீதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படிங்க இப்போ தான் பார்த்துருக்கீங்க, பார்த்த உடனே நீங்கள் டக்குன்னு பிடிச்சிட்டுன்னு சொல்லிட்டீங்க, நான் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் பொறுங்க, முதல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகி பார்ப்போம், அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல, இல்லைங்க என்னை பிடிச்சிருக்குன்னாவது சொல்லுங்களேன், அப்பயாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேனே, இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு, பட் ரிசல்ட் நமக்கு டிக்கெட் கிடைச்சிச்சா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சீதா எதுக்குமே பணிஞ்சு கொடுக்கல. எங்க நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் பொறுங்கன்னு தானே சொன்னேன், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் எதுனாலும் பதில் உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிடுறாங்க. இங்கே அருண்குமார் கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு, இவா ஓகே சொன்னாலா இல்லையா, என்ன முடிவு எடுத்திருக்கா அப்படின்றது ஏன்னா அவருக்கும் தெரியல, பெருசாக வந்து அவங்க எந்த ஒரு இன்ஃபார்மும் சொல்லலை. அதுக்கு பதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கலாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுட்டு போகிறாங்க. இது அவருக்கு ஒரு பெஸ்ட் வைப்ரேஷனாக தான் தெரியுது. ஆனால் இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணலை இல்லையா, அது அவருக்கு வந்து சின்ன ஒரு கஷ்டமாக இருக்குது, என்னடா அது இவ்வளோ தூரம் கேட்டும் அவன் எந்த பதிலும் சொல்லலையே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஏக்கம் இருக்குது. பட் இந்த ஏக்கத்துக்கெல்லாம் எப்படி பூர்த்தி செய்ய போகிறாங்க நம்ம சீதான்னு தெரியல. ஆனால் ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். ஆனால் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் சேர போகிறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த பையனும் நல்ல பையன் தான். அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வில்லன், அடாவடித்தனமான பண்ணுறது, பொறுக்கி போக்கிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் அவரோட தொழிலில் வந்து நேர்மையாக இருப்பார். அவருக்கு எது தப்புன்னு படுதோ அந்த விஷயத்தை வந்து அவர் சரியாக செய்வார். ஆனால் சில விஷயங்கள் அவர்கிட்டையும் தப்பு இருக்குது. ஸோ முத்து வந்து என்னென்ன சொன்னார், நீங்கள் மட்டும் ஹெல்மெட் போடாமல் போகலாமா, உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், எங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு எப்படி அவசரம் இருக்குதோ அதே மாதிரி அவசரம் எங்களுக்கு இருக்கும், நாங்களும் மனுஷங்க தானே அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ணார். ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அவர் திருந்தினார்னா ரொம்ப நல்லது. பட் திருந்தலை அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டோட மாப்பிள்ளைங்க தான், எப்படி முட்டிட்டு மோதிட்டு நிற்க போகிறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்க போது.
ஏன் அப்படின்னா இவரும் அதே வீட்டுக்கு தான் மருமகனாக போகிறாரு, அவரும் அதே வீட்டில் மூத்த மருமகன். ஸோ இப்படி இருக்கும்போது கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைக்கு பஞ்சமே இருக்காது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரச்சனை தான். ரெண்டு பேரும் பார்த்ததுலேருந்து ஒரு மோதல் முட்டல் இந்த மாதிரி விஷயத்துலலாம் சந்திக்கிறாங்க. அதை தாண்டி பெருசாக ஒரு ரிலேஷன்ஷிப், ஓகே ஃப்ரெண்டு நம்ம ரொம்ப நாள் மீட் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து பிரச்சனை வந்து ஏன் இவ்வளோ தூரம் வளர்த்துட்டு போகணும், சுமூகமாக போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்குள்ளே வரல. ஸோ அவங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தரமான சம்பவங்கள் நடக்க போகுது, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரசோட பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்ற பேச்சு அடிப்படுதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பேச்சு தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. அந்த வீட்டில் இப்போ எல்லாரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த பரசு இருக்கார் இல்லையா, அவர் முத்து மீனாவை ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வெல்விஷராக பார்த்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்குறாரு. என்னப்பா என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து என் கூட இருந்து எனக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு நீங்கள் அட்வைஸ் கொடுங்க, நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம பட்ஜெட் போடணும். என்னம்மா மீனா பூக்கு எவ்வளோ ஆகும், நீ வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன பட்ஜெட் ஆகும் அப்படின்றத சொல்லு அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட அவர் கேட்குறாரு. மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னப்பா சொல்கிறீங்க, நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் என்கிட்டே வந்து எவ்வளோ பணமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன், ஸோ நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு எதுக்கு பணம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, அதுக்கு பரசு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏம்மா இங்கே பாரு, நீ வந்து வேலை பார்க்குற சரியா, அந்த வேலைக்கான கூலியை கொடுத்தாகணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க மாமா, இது என்னோட ஒர்க்கு கிடையாது, இது நம்ம குடும்பத்தோட ஒர்க்கு, நான் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் தானே அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. பட் அதெல்லாம் கிடையாதுமா, நீ வந்து ஓசியாக வேலை செய்கிற, நீ ஃப்ரீயாக வேலை செய்கிற, நம்ம குடும்பம் அப்படின்றதுக்காக வேலை செய்கிற ஓகே, பட் பூ வந்து நம்ம குடும்பம் அப்படின்றதுக்காக ஓசியாக தரமாட்டாங்க இல்லையா, அதுக்கு என்ன பட்ஜெட் அதையாவது நீ சொல்லுமா, நான் அதையாவது நான் பே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. இவங்களுக்கு வேறு வழி தெரியல, என்னடா அது இவ்வளோ டார்ச்சர் பண்ணி கேட்குறாரே, சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஃப்ளவர் டெக்கரேஷனுக்கு நீங்கள் ஃப்ளவருக்கு மட்டும் ஒரு 20,000 ரெடி பண்ணி கொடுங்க போதும், மிச்சம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த கேள்வி அவர் கேட்குறாரு, ஏமா ஓகே நீ வந்து ஃப்ளவர் டெக்கரேஷன் வந்து ஓசியாக பண்ணி கொடுத்துருவ, ஆனால் உன் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு காசு அது யாருமா கொடுப்பா, அதுக்கு காசு கொடுக்கணும் இல்லம்மா, ஸோ அந்த காசுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, உடனே மீனா இல்லை மாமா இருக்கட்டும், கண்டிப்பாக அந்த 20,000த்துல கொஞ்சம் மிச்சம் வரும், அதெல்லாம் சேர்த்து மாற்று போட்டு நான் என்ன பண்ணிடுறேன்னா முடிச்சு விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு 30,000 போட்டு வைக்கிறேன் டெக்கரேஷனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு ஒரு 30,000 போட்டாங்க. அடுத்து முத்துக்கிட்ட போகிறாங்க. முத்து உனக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம கல்யாணத்துக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு 3 கார் ஓடுமாமா, இங்கே பாருங்க காருக்கு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அண்ட் எனக்கும் தேவை கிடையாது, ஆனால் டீசலுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 4,000 ரூபா வந்துடும், என் கூட இருக்கிற பசங்களுக்கு அதை நான் பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அப்போ உனக்கு ஒரு 8,000 ரூபா போடுறேன், ஏன்னா எல்லாமே டபுள் டபுளாக போடுறாரு. ஓகே நம்ம கல்யாணத்துக்கு வந்து கொஞ்சம் சுருக்கி வந்து செலவழிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, கணக்கை வந்து கொஞ்சம் கூட போடுவோம், கம்மியாக வந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கூட கூட போட்டுட்டு கம்மியாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்சம் ரேட்டை வந்து கூட கூட போடுறாரு.
இப்போ ரேட்டெல்லாம் போட்டாச்சு. அடுத்து மேக்கப்புக்கு வந்து யார்கிட்ட போகணும்? ரோஹிணி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரசுக்கு நல்லாவே தெரியும், இந்த ரெண்டு விஷயத்தை இவங்ககிட்ட கொடுத்துட்டு மேக்கப் மட்டும் வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்காது. ஸோ மேக்கப் வந்து ரோஹிணி வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ப்பா. ரோஹிணிக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தெரிஞ்சால் அவங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம மீனா இருந்துக்கிட்டு அவ்வளோதானே மாமா நான் கேட்டு சொல்லிடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹிணி எப்படி ஆள் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். வெறுங்கையில், அதாவது எச்சுக்கையில் கூட காக்கா ஓட்ட மாட்டாங்க, அப்படி ஒரு ஆள். இவங்களாவது இவங்கள மாதிரி, ஏன்னா இவங்க வந்து இறக்கப்பட்டுட்டு பாவம் நம்ம அங்கிள் வீட்டில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து குறைச்சி பேசியிருக்காங்க. குறைச்சி பேசியிருக்காங்க அப்படின்றத விட அமௌண்ட்டே வாங்கலை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா அவங்களுக்கு எந்த விஷயத்துக்கு தேவையோ அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. அவங்க மேனுவலாக செய்கிற வேலைக்கு வந்து அவங்க அமௌண்ட் எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயமா தான் பரசுக்கு பார்க்கப்படுது. அப்போ ரோஹிணி கிட்ட போய் பேசினா ரோஹிணி வந்து கரராக பேசுகிறாங்க. எங்க 15,000லேருந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எங்க என்னங்க சொல்கிறீங்க, 15,000லேருந்து 1.5 லட்ச ரூபாயா, இவங்க பாவங்க கஷ்டப்படுற குடும்பங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு ரோஹிணி எங்க கஷ்டப்படுற குடும்பம் தான் ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கல்யாணம் அப்படின்றது வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் நடக்க போகிறது. அப்போ ஃபோட்டோவுக்கு வந்து அவங்களோட முகம் நல்லா இல்லைன்னா அது சரியாக இருக்காது மீனா, நீங்கள் வந்து ஒரு 15,000 20,000த்துக்குள்ளே பார்த்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க அவ்வளோலாம் கஷ்டங்க கொஞ்சம் பார்த்து குறைச்சி போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி மீனா நான் ஒன்று பண்ணுறேன், எனக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் தர வேணாம், பட் கிட்டு வாங்குறதுக்கு கண்டிப்பாக 12,000ஆவது ஆயிரும், நீங்கள் அந்த அமௌண்ட்டையாவது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள், ஒரு 12,000ஆவது கொடுக்க சொல்லுங்கள், ஏன்னா அதுக்கும் கம்மியாகவும் பண்ண முடியாது மீனா, ஏன்னா அதுவும் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரிங்க எனக்கு இந்த அமௌண்ட் ஓகே நான் உங்ககிட்ட பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போது மேக்கப்புக்கும் முடிஞ்சு போச்சு. சரி மாமா நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து மீனா கிளம்ப முயற்சி பண்ணும்போது தான் ஒரு முக்கியமான ஒரு கால் வருது. முக்கியமான கால் வேறு யாரும் கிடையாது, மணி, ப்ரௌன் மணி தான். நம்ம ப்ரௌன் மணி கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, என்ன சம்மந்தி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே வாங்கிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த முக்கியமாக கட்லு பீரோலு வாஷிங் மிஷினு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் எதுவும் வாங்காதீங்க, நானே வாங்கிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதற்கு இந்த பக்கம் பரசு இருந்துக்கிட்டு அப்படியா சம்மந்தி ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி அப்படின்னு அவர்கிட்டே பேசிக்கிட்டே முத்துக்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாருங்க நம்ம சம்மந்தி வந்து சொல்லலை ஒரு தங்கமான டைப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவரே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்லி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மணிக்கிட்ட பேசுகிறாரு, சரிங்க சம்மந்தி உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, நம்ம பிள்ளைங்களுக்கு நான் செய்கிறேன், இதில் என்ன வீண் சிரமம் இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி மணி சொல்ல, அப்படியா சரி சரி அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க, கன்வர்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்துவுக்கு ஒரு விஷயம் தோணுது, இந்த வாய்ஸை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே, ஏன்னா மணி கூட இது வரைக்கும் ஃபோன்லலாம் பெருசாக பேசுனது கிடையாது, நம்ம முத்து நேரில் பேசியிருக்காரு. அதை வச்சே என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வாய்ஸ் வந்து எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, இந்த வாய்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவுக்கு தோணுது. அதே மாதிரி தான் மீனாவுக்கும் தோணுது, இந்த குரல் நம்ம எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்குது, சம்திங் ராங், எங்கேயோ இந்த விஷயம் வந்து தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து மீனாவுக்கு தோணுது. ஆனால் அவங்களால இது இவரோட குரல் தான் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ண முடியல. ஏன்னா மீனாக்கிட்டே அவர் ஃபோனில் பேசுனது கிடையாது, முத்துக்கிட்டேயும் பெருசாக ஃபோனில் பேசினது கிடையாது அப்படின்றதுனால இவங்களால வந்து இது யாரோட வாய்ஸ் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் தோணுது அவங்களுக்கு, இது யாரோ தெரிஞ்சவங்க வாய்ஸ் தான், நல்லாவே தெரியுது, பட் இது யாரோட வாய்ஸ் அப்படின்றது தெரியல, இது யாரோ நமக்கு வேண்டியவங்க வாய்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒருவேளை இவங்களோட சம்மந்தி நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, எப்படின்னா கல்யாணத்தில் பார்க்க தானே போகிறோம், கல்யாணத்தில் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க. சரி பார்த்துக்கலாம் மாமா, ரைட் மாமா, நாங்கள் கிளம்புறோம், வேற எந்த தேவை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் ரெடியாக தான் இருப்போம், நீங்கள் கூப்பிட்டு அடுத்த செகண்ட் நாங்கள் ஓடி வந்துடுவோம், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம விஜயாவை காட்டுறாங்க. விஜயா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட அப்படின்னா சுதா கிட்ட. சுதா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்ன சம்மந்தி நீங்கள் வந்து ரவிட்ட பேசுனீங்களா, ரவி என்ன சொல்கிறாப்புல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க இவன் இப்போ தான் ரவி வந்திருக்கான், ஸோ உடனே போய் எப்படி கேட்டால் சரி இருக்காது, ஸோ அதனால் பொறுங்க நான் போய் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சம்மதி நான் எதுக்கு சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியுதா சம்மதி, நான் வந்து ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் சொல்கிறேன், இவங்க வந்து இப்படி இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நான் என்ன விஷயத்துக்காக சொல்ல வரேன் நான் சம்மதி அப்படின்ற மாதிரி ஆத்துறாங்க. அதுக்கு விஜயா வந்து ஒத்து ஊதுறாங்க. அப்படியா சம்மதி, எனக்கு புரியுது உங்களோட நல்ல மனசு என்ன அப்படின்றது எனக்கு புரியுது, ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு உங்களோட நல்ல மனசு யாருக்குமே புரியலை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் ரவிட்ட நிச்சயமாக பேசுகிறேன், பேசி ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு சுதா எவ்வளோ சீக்கிரமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சொல்லுங்கள், ஏன்னா இவங்க அப்பா எப்போ மனசு மாறுவார் அப்படின்றது நமக்கும் தெரியாது இல்லையா, ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சொல்லுங்கள் சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ விஜயா போய் அண்ணாமலைகிட்ட போய் அவருக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. ஏங்க அவங்க சொல்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது, ரவி எவ்வளோ நாள் தான் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் இன்னொரு ஆள்கிட்ட வேலை பார்ப்பான், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவன் வந்து ஒரு சொந்தமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும், ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்றத ஆசைப்பட்டு அவங்க பணம் தர்றாங்க, அதையே நம்ம வேணான்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விஜயா அப்படி கிடையாது விஜயா, இங்கே பாரு, எல்லாரும் வந்து எதுக்காக ஓடுறாங்க, அவங்க சொந்த முயற்சியில் அவங்க சொந்த காலில் அவன் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான், நான் வந்து அந்த விஷயத்த சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி பார்க்குறாரு. விஜயா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்னாதான் ரவி கேட்க மாட்டான், ஆனால் நீங்கள் சொன்னால் ரவி கண்டிப்பாக கேட்பான், நீங்கள் போய் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவரை பார்த்து சொல்ல, அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறாரு. நான் வந்து ஏன் அவன்கிட்ட போய் சொன்னால் அவன் கேட்குறான் அப்படின்னா, அப்பா நமக்கு ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லுவார், அப்பா சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கும் போது தான் அவன் வந்து கேட்குறான். ஸோ அவன்கிட்ட போய் இப்படி பண்ணுற அப்படின்றது தப்பு, அது வந்து எனக்கே தெரியுது, நீ சொல்கிற விஷயங்களை நான் போய் என்னால் கேட்க முடியாது, இது தவறான விஷயம் விஜயா, நீ என்ன விஷயம் சொல்ல சொன்னாலும் சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன், இது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு வந்து என்னடா இது, இந்த ஆளும் முன்னேற மாட்டேங்கிறாரு, முன்னேறவனும் முன்னேற விட மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அப்போ அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு, இங்கே பாரு நீ வந்து தப்பு பண்ற, ஏன்னா அவன் தன்னோட சம்பாத்தியத்தில் அவன் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான், இதுக்கு வந்து நீ குறுக்க நிற்கக்கூடாது, நானும் குறுக்க நிற்கக்கூடாது, அவங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அது அவங்க பெரிய மனசாக இருக்கலாம், ஆனால் அதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம கையில் இருக்குது. நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா வேணும்னு சொல்லணும், வேண்டாம் அப்படின்னா வேண்டாம்னு சொல்லிடணும். அவனுக்கு அது பிடிக்கல, அவன் வேண்டாம்னு சொல்றான், இதில் என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீ உன் வேலையை பாரு விஜயா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை பொட்டில் அடிச்ச மாதிரி பேசி விட்டுறாரு. ஆனாலும் விஜயாவுக்கு வந்து இந்த விஷயம் ஆசை அடங்கவே மாட்டேங்குது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருந்தாங்க அப்படின்னா நம்ம கைக்கு வந்து காசு நல்லா குளு குளுன்னு இருக்கும், நம்ம வந்து நினைச்ச விஷயங்களை செய்யலாம் அப்படின்றது தான் இவங்களோட எண்ணம். இவங்களோட எண்ணம் வந்து நல்ல எண்ணம்லாம் கிடையாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் நல்ல நல்ல வேலைக்கு போங்க, நான் வந்து இப்படி சும்மா கெத்தாக சுற்றிக்கிட்டு இருப்பேன் அப்படின்றது அவங்களோட ஆசை, அவங்களோட எண்ணமாக இருக்குது. அதுக்கு தான் இங்கே யாரும் வந்து விட மாட்டேங்கிறாங்க. அதே மனோஜ் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அவனு கறக்க போகிறது கிடையாது. மனோஜும் 5 பைசா அவங்க அம்மாக்காக நகட்ட மாட்டார். அந்த கடைக்கு விஜயா பேரை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே நம்ம முத்து தான். ஸோ முத்து சொல்ல போய் தான் அந்த கடைக்கு வந்து விஜயா பேரை வச்சாங்க. அதுவும் மிரட்டி சொன்னாங்க, அம்மா பேரெல்லாம் ரொம்ப ஓல்டிஷாக இருக்குது, அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருந்தார். ஸோ முத்து தான் அதெல்லாம் தெரியாது, நீ அம்மா பேரை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் வைக்க வச்சார். அவரை வந்து பணியெல்லாம் வச்சு தான் வச்சாரு தவிர அவர் வந்து மனோஜ் வந்து எங்கள் அம்மா பேர் தான் வைக்கணும் இந்த கடைக்கு அப்படின்லாம் வைக்கல அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ உண்மையான பாசம் முத்துக்கிட்ட தான் இருக்குது. அதை விஜயா புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை. விஜயா வந்து அவங்க ஒரு மைண்ட் செட்டில் அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க, அப்படியே போங்க, நேராக போங்க, முட்டுச்சந்து தான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதை தாண்டி அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. சொன்னாலும் யார் சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது, அவங்க அடக்க போகிறது கிடையாது. அவங்களோட பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் தாட்லேயே எல்லா ப்ராசஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றதுனால அவங்கள வந்து நம்ம இதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை யாருக்கிட்டையும் பேசினா சரிப்பட்டு வராது, நேராக நம்ம ரவிக்கிட்டே போய் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவியை போய் பார்க்க போயிட்டாங்க. ரவிகிட்ட போய் கேட்குறாங்க, ரவி சுருதி இங்கே வாங்க, சுதா வந்தாங்க இன்னைக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது ஏன் என்னாச்சு, உங்கள் அம்மா இங்கேயும் வந்துட்டாங்களா, இங்கேயும் வந்து பஞ்சாயத்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்போ வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சம்மந்தி வந்து உனக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு, நீ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரவிட்ட விஜயா கேட்குறாங்க. ரவி வந்து தெளிவாக சொல்கிறாரு, இங்கேயும் வந்துட்டாங்களா உங்கள் அம்மா, உங்கள் அம்மாவுக்கு இப்போ என்னதான் பிரச்சனை, ஏன் அவங்களுக்கு வந்து சும்மாவே இருக்க முடியலையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு சண்டை போடுறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா விஜயா, இல்லைப்பா சுருதி வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்து கஷ்டப்படுறாவாம், அதை பார்த்து தான் அவங்களால வந்து ஆத்திரத்தை அடக்கிக்க முடியல, அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ வந்து ரவி பிடிச்சி திட்டி விட்டுறாரு. இங்கே பாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ அங்கே வந்து வேலை பார்க்காத அப்படின்னு தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை ஏன்டா என்கிட்ட சொல்கிற, எனக்கு பிடிச்சிதானடா செய்கிறேன், நீ வந்து எனக்கு கம்பல் பண்ணலை, இதே விஷயத்த நானும் அவங்க கிட்ட சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கும் வந்து அங்கே வேலை செய்கிறதுல வந்து வேண்டா வெறுப்பா ரவி போய் நீங்கள் தான் வேலை செய்யணும், நீ இந்த வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரவி சொல்லலை. ரவி என்ன சொல்கிறாரு, உன் விருப்பம் என்ன செய்யணுமோ செய்ய அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஸோ இந்த வேலையை வச்சு இவங்க மாறி மாறி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரவிக்கே ரொம்ப டென்ஷன் ஆகுது. சரி வந்தாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது முத்து ஊடால வந்துட்டார். ஒன்றும் கிடையாதா, ஒரு செக்கை தூக்கிட்டு வந்தாங்க, அதான் பிளாக் செக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம மனோஜுக்கு இருந்துட்டு அது பிளாக் செக் இல்லடா பிளாங்க் செக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, டே அது எனக்கு தெரியும்டா, அது எனக்கு பிளாக் செக்கு தான்டா, கருப்பு பணத்துல இருந்தானே அந்த பணம் வந்தது, அதனால அது பிளாக் செக்கு தான்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே விஜயா குறுக்க வந்து ஏய் நீ சும்மாரு, நீ பேசாத நீ பேசாத நீ பேசாத அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவி இருந்துக்கிட்டேமா நீங்க கம்முட்டுருங்க, என்ன நீ சொல்லுனே அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவை பார்த்து சொல்ல, முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைடா இந்த மாதிரி பிளாங்க் செக்கு கொண்டு வந்தாங்க, பிளாங்க் செக்கு கொண்டு வந்து நீ வந்து எவ்வளோ வேணால் ஃபில் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் ஒரு 50 கோடியை ஃபில் பண்ணேன், அவங்க தெரிச்சு ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது நம்ம மனோஜ் சொல்கிறாரு, டே இவங்க வந்து வேணுக்குன்னே தான்டா பண்ணா, இவன் தாண்டா அம்மா அவங்கள வந்து ஓட வச்சான், இவன் தாண்டா வந்து அவங்கள விரட்டி விட்ட மாதிரி விரட்டி விட்டுட்டான், எனக்கு 50 கோடி ரூபா யாரா செக் போட்டு கொடுப்பா, நல்லா யோசிச்சு பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போது செம்ம ஷாக்கு. ஏன்னா ரவிக்கு வந்து இந்த விஷயம் எதுவுமே தெரியாது நடந்தது. உடனே நம்ம ரவி டக்குன்னு வந்து சுருதியை பார்த்து கத்த ஆரம்பிச்சிடறாரு, ஏய் என்ன உங்கள் அம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுருதி பதிலுக்கு அவங்க நல்லா திட்டி விட்டாங்க, டேய் இங்கே பாரு, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நானும் உன் கூட தானடா இருக்கிறேன், என்கிட்ட வந்து அவங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லும் போது நான் என்ன சொன்னேன், உன் கூட தான் பதில் சொன்னேன், நான் வந்து ஏன் வேலை பார்க்குறேன், என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டேன். திரும்ப வந்து அவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ரவியை பார்த்து அவங்க சொல்ல, ரவிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா திரும்ப திரும்ப இதே பிரச்சனை வந்து ரொட்டேட் ஆகும்போது ஆளாளுக்கு ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரொம்பவே கடுப்பாகிறாரு ரவி. ஆனாலும் வந்து சுருதி கிட்ட வந்து நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருமா, உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ நாள் தான் இன்னொரு ஹோட்டலில் கஷ்டப்படுவீங்க, சொந்தமாக நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுக்கலாம் அப்படின்றதானே அவங்க ஆசைப்படுறாங்க, உங்கள் அம்மா ஆசை நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதிக்கு வந்து நம்ம விஜயா அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி இறக்குற மாதிரி சுருதி கிட்ட விஷத்தை இறக்குறாங்க. அப்போ டக்குன்னு வந்து சுருதி மாறிட்டாங்க. நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸு, நீ வந்து உனக்கு பிரச்சனை, உனக்கு வந்து ஈகோ தடுக்குது, எங்கள் அப்பா கிட்ட பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி சுருதி ரவி கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரவிக்கு செம்ம ஷாக்கு, ஏய் நான் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவி இங்கே பார், நீ ஆரம்பத்துலேருந்து சொல்கிறத விடு, இப்போ எங்கள் அப்பா அம்மாவோட காசு வந்து அவங்களுக்கு அப்புறம் எனக்கு தானே மொத்தமாக வரும், அப்போ இது நம்மளோட காசு தானே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதற்கு ரவி இருந்துக்கிட்டு இங்கே பார், அது வந்து உன்னோட காசு சரியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறோம் இல்லையா, இதுதான் நம்மளோட காசு, உங்கள் அப்பா கிட்ட இருந்து என்ன வந்தாலும் அது உன்னோட காசு, அதே மாதிரி தான் எங்கள் அப்பா கிட்ட இருந்து அது எனக்கு எது கொடுத்தாலும் அது என்னோட காசு, அது நம்ம அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வராது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேற முடியும், நம்ம நினைச்சா எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும், நம்ம எதுக்காக இன்னொருத்தர்கிட்ட போய் கை கட்டி நிற்கணும், அவங்ககிட்ட வந்து நம்ம கையேந்தி நிற்கிட்டு அவங்ககிட்ட நம்ம எதுக்கு காசு கேட்கணும், என்னால் உழைச்சி இந்த விஷயத்தை பண்ண முடியும், நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லும் போது நம்ம முத்து வந்து கிளாப் பண்ணுறாரு, சூப்பரா சூப்பரா, நீ தாண்டா என் தம்பி, இதை தாண்டா நான் வந்து எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது நம்ம ரோஹிணி அவங்க பங்குக்கு என்ன கொளுத்தி போடுறாங்க அப்படின்னா, வந்தவங்களை நீங்கள் அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்க முத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது ரவி டக்குன்னு ஒரு பல்ட்டி அடிச்சிடுறாரு, நானும் அதே விஷயத்தை தான்டா பண்ணியிருப்பேன், நீ என்ன பண்ணியோ அதை விட நான் கூட பண்ணியிருப்பேன்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜுக்கு வந்து அப்படியே இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே மைண்டில் இருக்காங்க, ஒரே தாட்டில் இருக்காங்க, ஒரே ப்ராசஸில் இருக்காங்க. இங்கே யார் வேற இடத்துல இருக்கா வேற மாதிரி இருக்கா அப்படின்னா அது மனோஜ் மட்டும்தான். மனோஜை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவருக்கு அவர் காசு தான் முக்கியம், அவருக்கு வந்து பணம் யாராவது கொடுத்தா போதும், எனக்கு எவனாவது வந்து பணத்தை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வாயை பொளந்துக்கிட்டு அலைகிறாரு. ஏன்னா இதே வாய்ப்பு மனோஜுக்கு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனோஜில் வந்து எனக்கு அந்த கோடி வேணும், எனக்கு இத்தனை கோடி வேணும், எனக்கு இன்னொரு 2 கோடி கொடுத்து விடுங்க, அது ஏதோ வீட்டிலேருந்து பொருள் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி ஒரு கடுகு கொண்டு வா, ஒரு மளிகை சாமான் கொண்டு வா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு 2 கோடி ரூபா கொடுத்து விடுங்க, எனக்கு ஒரு 5 கோடி ரூபா கொடுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படின்றது மனோஜுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னடா அது இவனுக்கு மட்டும் இப்படி கிடைக்குதே, ஆனால் அவன் வாங்க மாட்டேங்கிறானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுதான்டா கேட்குறவனுக்குலாம் எதுவும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போது மனோஜ் ரொம்பவே ஷாக்கில் தான் இருக்கார். ஏன்னா ரவி ப்ளஸ் முத்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க. ரெண்டு பேரோட எண்ணங்கள் சரி, ரெண்டு பேரும் தாட்டும் சரி, ஒரே நோக்கத்தில் தான் இருக்குது, ஒரே எண்ணத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல யார் மாறுபடுறா அப்படின்னா ஒரே ஒரு ஆள் தான், அது மனோஜ் மட்டும்தான் அண்ட் ரோஹிணி. இவங்க ரெண்டு பேரும் எதில் மாறுபடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு காசு வேணும், இவங்களுக்கு வந்து இவங்க நினச்ச விஷயங்கள் தான் நடக்கணும், இவங்க வந்து இவங்க தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த விஷயத்தில் மட்டும்தான் அவங்க மாறுபடுறாங்க. அதை தாண்டி அவங்க கிட்ட பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடையாது அப்படின்றது தான் இந்த இடத்துல சொல்லியாகணும். அப்படியே கட் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனை முடியுது. சுருதி வந்து கோச்சிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிடுறாங்க. அப்போ எங்கள் அப்பா கொடுக்குற காசை நீ வாங்க மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரவி கோச்சிட்டு போயிடுறாரு, அவர் மாடிக்கு போயிடுறாரு. மாடியில் காட்டுறாங்க. அப்படியே மாடியில் மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்போது நம்ம மனோஜ் வந்து அவர் ஒரு பக்கம் மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம ரவி வந்து அப்படியே வானத்தை பார்த்து நிற்கிறாரு. அப்போது வானத்தை பார்த்து நிற்கும் போது நம்ம முத்து வராரு. என்னடா இங்கே வந்து நிற்கிற, என்னடா எதுவும் பிரச்சனையா? ஒரு மனுஷன் வானத்தை பார்த்து நிற்கிறான் அப்படின்னா இந்த உலகம் வந்து எவ்வளோ பெரிய பிரபஞ்சம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பிரச்சனை அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப குட்டி தான், நம்ம இதுக்காகலாம் கவலைப்படக்கூடாது அப்படின்னு யோசிக்கணும். அதே இது பூமியை பார்க்கும்போது என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா இந்த பூமி எவ்வளோ பெரிய பெருசு, ஸோ இந்த பெருசை விட கம்பேர் பண்ணும்போது நம்ம பிரச்சனை வந்து ரொம்ப குட்டி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்மளோட இஷ்யூவை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி முத்து அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எக்ஸ்பிளைன் அப்படின்றத விட அவருக்கு வந்து அழகாக ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. நச்சுன்னு பொட்டில் அடிச்ச மாதிரி, இதுதான்டா வாழ்க்கை, இப்படி தாண்டா இருக்கும், உன்னால் முடியும்டா, உன்னால் நீ நினைக்கிற விஷயத்தை சாதிக்க முடியும்டா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ மனோஜ் அது ஒரு நெகட்டிவிட்டி, முத்து ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவ் அப்படின்னா இது ஒரு நெகட்டிவ். உடனே நீ எல்லாம் என்னைக்கு வந்து பிஸ்னஸ் மேன் ஆயிடுவேன், நீ என்னைக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நீ என்னைக்கு ரன் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து இருந்துக்கிட்டு டேய் அவன் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறான்டா, உன்ன மாதிரி அப்பாவோட காசு அம்மாவோட காசு தேவையில்லை, அவனால் உழைச்சி சம்பாதிக்க முடியும், நிச்சயமாக அவன் நாளைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்பான், அதில் தைரியமாக அவனோட மனைவி பேரையோ அவன் பேரையோ போடுறதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவன் பேச்சை கேட்காதடா அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல டேய் அவன் பேச்சை கேட்குறான் கேட்கல அது எனக்கு தேவையே கிடையாது, என் நம்பிக்கை என்னால் என்ன விஷயம் செய்ய முடியுமோ நான் அந்த விஷயம் செய்வேன் அப்படின்ற மாதிரி முத்து நம்ம ரவிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஆறுதலாக நீ எடுத்த முடிவு சரிதான்டா, நீ இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பொட்டில் அடித்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரவிக்கும் அந்த விஷயம் சரின்னு தான் புரியுது. ரவி வந்து முத்து சொல்கிற விஷயத்தை தான் செய்ய போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதனாலேயே ரெண்டு பேருக்கு இடையில சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நம்ம ஏன் சீக்கிரம் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாது, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அந்த பணத்தெல்லாம் போட்டு நம்ம சுருதிக்கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்மையும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ சீக்கிரமே அந்த ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக ஆரம்பிக்கணும் அப்படின்றது நம்மளுடைய ஆசை. ஏன்னா அதுதானே இவங்களுக்கு வந்து பிரச்சனையாகப்படுது. நீ வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, காசு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நான் அதை ஆரம்பிச்சிட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லி கெத்தாக வந்து ரவி வந்து அடுத்த ஒரு முடிவு எடுக்க போறாரு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.